ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லாரும்தான் ராசி பலன் சொல்றாங்க மாத பலன் சொல்றாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்திருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பத்தி சொல்ல போறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ள இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனில் வந்து பார்க்க போகிறோம் சிம்ம ராசி ஆன்மீக அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எதில் முதலீடு செய்யலாம் வீடு எப்போ அமையும் நமக்கு மேரேஜ் எப்போ ஆகும் குழந்தை எப்போ பிறக்கும் இந்த மாதிரி கேள்விக்கலாம் இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துக்கலாம் சரிங்களா உங்களுடைய ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இந்த சூரிய பகவான் தான் புரட்டாசி மாதத்துல பிரவேசிக்கிறார் சரிங்களா உங்களுக்கு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல யோக பலன்களை தருவார் வருமானம் வந்து வருமானம் குறைவாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்தி தருவார் சரிங்களா உங்களுடைய சொல் இது வரைக்கும் யாரும் கேட்டுருக்க மாட்டாங்க இப்போ போய் சபையில் நின்று ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அந்த வார்த்தைக்கு அவங்க அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம் சரிங்களா அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய முதலீடுகள் வந்து பார்த்திங்கன்னா சார் எதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது அரசாங்கத் துறைகளில் நீங்கள் முதலீடு செய்யலாம் சரிங்களா அரசாங்கம் அப்படின்னா இப்போ அரசாங்கத்தினுடைய பங்குகள்னா நிறைய இருக்குது அதில் வந்து முதலீடு செய்யலாம் ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமோடு முதலீடு செய்யணும் ஏன்னால் எப்போவுமே சூரியனை வந்து சனி பகவானோட இணையும் போது சூரியன் வந்து சனி பகவானுடைய பார்வையில் இருக்கும் போது அவருடைய அவருக்கு மூணு பார்வை இருக்குது சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து அதில் ஏழாம் பார்வையில் எண இணையும் போது சூரியன் வந்து அங்கே கடுமையாக நம்ம ஒரு முறை அதாவது கடுமையாக ஒரு முறையில வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டப் அடைவார் அதாவது அந்த இடத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த முதலீடுகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய துறைகளை முதலீடு செய்யும்போது சற்று கவனத்தோடு முதலீடு செய்யணும் சனியின் பார்வை எந்த வகையிலும் சூரியனுக்கு நல்லது செய்யாது ஓகேங்களா அப்பா பிள்ளைக்கு இடையில கருத்து வரும் அப்பாவுக்கு ஒரு பாதிப்பை தரும் சரிங்களா அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்பாவுக்கு ஒரு பாதிப்பை தரும் ஒரு தேவையில்லாத ஒரு வாரத்தை பேசி அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துடும் சொத்து பிரிக்கிறதுல வந்து பிரச்சனை ஆகிடும் சரிங்களா அதே மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாவே பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தாய்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் எங்கேயுமே அது ஒரு பாதிப்படைக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை இருந்த போதிலும் அவங்களுக்கு மேக்சிமம் அவங்க வந்து மௌனம் விரதம் இருந்த இந்த சிம்ம ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய அம்மா மௌனம் விரதம் இருந்தாங்க அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் அத்தனை நாள் தேவைக்கு ஏற்ப வார்த்தைகளை பேசி தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த நம்மளுடைய அந்த சொல்லை பயன்படுத்தி தேவையான டயத்தில் மட்டும் பசிக்கும்போது மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து உடல் அளவிலேயும் மனதளவிலையும் இந்த சிம்மராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு வராது எது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும் ஓகேங்களா அதே மாதிரி பெரிய மனிதர்கள் அரசு அரசியல்வாதி நம்மளுடைய அரசு கான்ட்ராக்டை சார்ந்த ஒரு விஷயம் அந்த இந்த தர்மகர்த்தா பதவிகள் இது இந்த அமைப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம் மற்றவங்களுக்கு இந்த தானம் நன்கொடை இதெல்லாமே வந்து கொடுக்கலாம் எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களை அழைக்காமல் உங்களை கௌரவப்படுத்தாமல் உங்களை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க முடியாத ஒரு இடத்துல ஒரு சில ஒரு சில நபர்லாம் இருப்பாங்க அவங்களெல்லாம் அவங்க வந்து கூப்பிட்டு நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதை சார் சுருக்கமாக சொல்ல போனால் மதியாதார் தலைவாசல் மிதிய வேண்டாம்னு அவையார் சொன்னதான் சார் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது நீங்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம் சரிங்களா அதே மாதிரி மாதிரி காதல் சிம்மத்துக்கு நான் சிம்ம ராசிக்காரங்கனாவே காதல்லாம் தேடி வரும் காதல் கை கூடக்கூடிய அமைப்பு சார் காதல் திருமணம் செஞ்சவங்களுக்கு குழந்த பிறக்கும் சரிங்களா குழந்தைங்களால் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் கடன் வந்து உங்களுக்கு தீருமா அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தற்சமயம் உங்களுக்கு கடன் வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளார இருக்கும் ஆனால் முழுசாக வந்து அந்த கடன் தேர்வுக்கான அமைப்பு புரட்டாசி மாதத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அதே மாதிரி நோய் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு காலில் இப்போ நாற்பத்தஞ்சாம் ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சுன்னா எங்களுக்கு காலில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க காலில் வந்து பிரச்சனையாகி காயம் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பாதிப்பை தரும் கால் சார்ந்த பிரச்சனை கால் சுலுக்கிக்கிறது கால் நடக்கும்போது பிரச்சனை ஆகிறது இதனால் வாக்கிங் போக முடியல அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி விஷயமெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் ராசிக்கு நடக்கக்கூடிய பலனாக தான் சார் இருக்கும் வீடு எப்போது அமையும் சொல்லி கேட்கலாம் சார் வீடு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வரைக்கும் நீங்கள் போக தேவையில்லைங்க சார் புரட்டாசி மாதம் ஆரம்பித்து ஒரு பத்து தேதிக்குள்ளாரே உங்களுக்கு அதற்கான ஒரு சோர்ஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் சொல்லலாம் தொழில் தான் சார் நீங்க எதிர்பார்ப்பீங்க ஒரு பத்தோட பதினொன்னா அத்தோட இது ஒண்ணெல்லாம் உங்களால தொழில் பார்க்க முடியாது ஒரு நல்ல ஒரு தொழில் தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துல நம்ம ஒரு கௌரவமான இடத்துல வேலை செய்யணும் அதாவது கொட்டுப்பட்டாலும் மோதரை கையால் கொட்டுப்படுவோம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு சார் அந்த பழமொழிக்கு ஏற்பதவங்க வந்து ஒரு ஒரு நல்ல இடத்துல தான் இவங்க எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் கிடைக்கணும்னு நம்புகிறாங்களோ அந்த இடத்துல தான் இவங்க வந்து வேலை பார்ப்பாங்க அதை தவிர மற்ற இடத்துலலாம் இவங்க வேலை பார்க்கறதுக்கு அந்தளவு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் சிம்மராசிக்கு நல்ல பலன்கள் வந்து இருக்கும் ஆனால் அதே நேரத்தில் ஒரு முறையேனும் சிம்மராசிக்காரங்க திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருணாச்சல ஒரு முறையாவது அந்த பௌர்ணமி அல்லது அந்த அமாவாசை அன்னைக்கு அல்லது உங்களுடைய ஜெ ம நட்சத்திரம் அன்னைக்கு போய் நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் வந்து நீங்கள் கிரிவலம் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா சிம்மராசி தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம் சார்